கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 20ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 4ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், Dhanushu ராசி, சதுர்தசி திதி, வளர்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர அஷ்டமம். அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் கொஞ்சம் தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். இன்னொன்று, குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய நட்சத்திரமும் ரோஹிணி தான். குரு சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கு சந்திர அஷ்டமமும் இன்றைய நாள் நடக்கிறது. பெரியவங்க கிட்ட கவனமாக பேசணும். அஜீரண கோளாறுகள், சுளுக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கவனம் தேவை. லீகல் யாராவது ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவங்களாம் சத்த கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியமாக. பக்கத்தில் இருக்கக்கூடிய அதாவது அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துவிட்டு போகிறது. ஒரு மனசார ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி ஒரு மல்லிப்பூ வாங்கி சுவாமிக்கு சாத்திட்டு அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. மேஷ ராசியில் இந்த மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆடம்பரமான லக்ஸூரியான விஷயங்கள்லாம் நடக்கும். நிறையா சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு என்ன சொல்லலாம், ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வீடு, செகண்ட் ஹேண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு அப்பா அம்மாவுடைய ஆதரவு கிடைக்கும். சில பேர் சொந்த ஊருக்கு போகணும்னு தோணும். அது கண்டிப்பாக அதற்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருவீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் தேவை. கோபதாபங்கள் வேண்டாம். வீட்டில் பெரியவங்களை கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளை நல்லா பாசமாக வளர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்களை அங்கேயும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய ஏற்றம், சக்ஸஸ் உண்டு. மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயத்தை பண்ணாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைஃப்பில் எல்லா விதமான சந்தோஷத்தையும் பார்ப்பீங்க. ஒரு பிரயாணம், ஒரு சந்தோஷம், ஒரு ஃபேமிலியில் நல்ல இணக்கம், வியாபாரம் நல்லா அடையிறது, பொதுவாக கடன் தீர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரெண்டு நாள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் ஏதாவது உங்கள் வீட்டில் காணாமல் போய் இருந்ததுன்னாலும் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்களுக்கான கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்க, இல்லை விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கியிருந்தீங்கன்னாலும் அது உங்களுக்கு சரியாகும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நிறைய பேருக்கு இது ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும். அது பெரிய விஷயங்களில் இணைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக நற்செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பொதுவாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் சஞ்சாரம் செய்கிறதுனா ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும், குழந்தை பிராப்தம் நல்லா இருக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தையுடைய சந்தோஷம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் அந்த பொன் குழந்தை உங்கள்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுவாங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேருக்கு ஆடை ஆபரணங்கள்லாம் சேரும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நிறையா சேரக்கூடிய பிராப்தம் இருக்கும். மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீடுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். சில பேருக்கு திடீர் லாபங்கள், அம்மா மூலியமாக பலவிதமான சந்தோஷங்கள். நிறைய பேருடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா வேலைக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக பயணங்கள் இருக்கும். இன்னொன்று சில பேருக்கு வாகன யோகம் ஏற்படுகக்கூடிய அற்புதமான நாள். ரொம்பவுமே நல்லா இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் திருப்தியான நாளாக கண்டிப்பாக இருக்கும் பெண்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள் சொல்லலாம். மூன்றாம் இடம்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதில் சுக்கிரன் என்ற நட்சத்திரம் சந்திரன், அதுவும் சுக்கிரன் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய சனியுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது. பிடிவாத குணமும் நல்ல அறமும் கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு யாருமே சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களால் எல்லாத்தையுமே பண்ண முடியும். இன்னொன்று, பெண்கள் ரொம்ப மன வலிமையோடு இருப்பீங்க. குடுக்கல் வாங்கல சக்ஸஸ் கொடுக்கும். பாசிட்டிவான எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய அற்புதமான நாள். நல்ல எண்ணங்கள் வரும். That's a reality. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு சஞ்சலமாக இருந்தாலும் சரி அது நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சை கவனமாக செய்ய வேண்டும். இந்த நாள் அதாவது பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பொதுவாக இன்றைய நாள் 2ஆம் இடத்திற்குரிய ஸ்தானமும் 9ஆம் இடத்திற்குரிய ஸ்தானமும் வேலை செய்கிறது. ஸோ பாவம் யாராவது பணம் இல்லைன்னா தான தர்மம் பண்ணணும். ரெண்டாவது வண்டி வாகனங்களுக்காக ஒரு லிஃப்ட் கொடுக்கறது, ஒரு ஹெல்ப் பண்ணுறது, கோ பேசஞ்சருக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்க கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு. இல்லை கோவிலுக்கு போகிறேன்னு யாராவது பணம் கேட்பாங்க, அதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்களை சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நாள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் வந்து உடம்பு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா பழபழப்பாக இருப்பீங்க. நிறையா வேர்த்து நீங்கள் வந்து ஃபேஸை வந்து அப்படியே ப்ளோ பண்ணுவீங்க, நல்லா இருப்பீங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாள் நீங்கள் என்ன நினச்சாலும் சரி பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். இது வந்து நடக்காது, இது ஆகாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பொறுமையாக உட்காந்து நிறுத்தி நிதானமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விரயங்கள் நல்ல விஷயத்துக்காக செலவுகள், ஆடம்பரமான செலவுகள், இந்த மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி யாருக்கார் வந்து உடம்பு பாதிப்புகள் தான் நிவர்த்தி ஆகும். இந்த நாள் மினிமம் 4லேருந்து 5 பேரை பார்ப்பீங்க. ரொம்ப சந்தோஷமான ஆட்களாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் ட்ராவல் ஒரு சில பேருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கிறது. மிகப்பெரிய இந்த ரொம்ப பிரபலமான ஆட்களை இன்றைய நாள் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே லக்கு, எடுத்தது எல்லாமே லக்கு, எடுத்தது எல்லாமே மேன்மை. இன்னொன்று, அதாவது 6, 11 கூடிய பாவகங்களில் பொதுவாகவே நல்ல கிரகத்துடைய ஸ்தானம் உட்காந்துருதுன்னா அது பெரிய சந்தோஷம் கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும். அதாவது யாருமே உங்களை எதிர்க்காமல் நீங்கள் ஜெயிக்கிறதுங்கிறது நியர்லி இம்பாசிபிள். ஆனால் இன்றைய நாள் அது அந்த மாதிரி நடக்கும். எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஊதியம், சம்பளம், நல்ல வேலை, ஒரு பெரிய வெற்றி, உடம்பு பாதிப்புகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவது, இந்த மாதிரி பல விதங்களில் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். ஏன்னா 6க்கு 6ஆம் பாவம்னா வெற்றிக்கு வெற்றி, போட்டிக்கு வெற்றி அப்படின்னா 6, 11 கூடிய பாவங்கள் செயல்படணும். அது இன்றைய நாள் உங்களுக்கு செயல்படுகிறதுங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான விஷயம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் சக்ஸஸ், வேலையில் நல்லா உட்காந்து அரட்டை அடிக்கிறது, அதாவது நல்ல வேலைக்காரனையும் உட்காந்து அரட்டை அடித்து அவங்க கூட காமெடி பண்ணி இந்த மாதிரி கேளிக்கைகளுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. சில பேர் கோவில் பயணங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. சில பேருக்கு ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் இருக்கும். சில பேருக்கு இந்த ட்ராமா, சினிமா இதை பற்றி பெருசாக பேசிகிட்டு இருப்பீங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வேலையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்கும். இன்ஃபேக்ட் வேலைகளில் ரொம்ப ஒரு சந்தோஷத்தையும் நல்ல ஒரு அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான, சில பேருக்கு வந்து நல்ல ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமாகவும் வேலை அமையக்கூடிய அற்புதமான நாள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்கிறது தான் ரியாலிட்டி. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் Mesham, இரண்டாவது Dhanushu, மூன்றாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணுகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.